நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நல்ல வேலை இருக்குது, சம்பளம் இருக்குது, எல்லாம் நிறைவாக இருக்குது பாப்பா. எந்த கவலையும் நமக்கு இல்லை.
ஆமாம்மா, ஏசப்பா நம்மள நல்லா ஆசை வச்சிருக்காரு.
இனிமே நீங்கள் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு யார்கிட்டயும் சொல்ல வேணாம். தீர்க்க தரிசனம் சொல்லுங்கன்னு யார்கிட்டயும் சொல்ல வேணாம். சர்ச்சுக்கு ப்ரேயர் மீட்டிங்கெல்லாம் போக வேண்டாம். காசை தூக்கி போட்டால் போச்சு, நமக்கு வேலை செய்ய ஆள் வருவாங்க. அம்மா
அம்மா எல்லாமே இருந்தாலும் ஏசப்பா வேணான்னு சொல்லக்கூடாதுமா.
வேணும்.
அம்மா என் கூட வரீங்களாம்மா? ஒன்று காட்டுறேன்.
என்னதுமா? சரி வா.
அம்மா இந்த கொடியை பார்த்தீங்களாம்மா? இந்த கொடியை இந்த செடியை இணைச்சிருக்காங்க அம்மா.
அடிய செடி
ஏன்னு தெரியுமாம்மா?
தெரியுமே, கொடி செடியோட இணைஞ்சிருந்தாதான் நல்லா வளர்ந்து நல்ல கனியெல்லாம் கொடுக்கும்.
சரியா சொன்னீங்கம்மா. ஏசப்பா தான் இந்த செடி கொடிகள். ஏசப்பாவோட நம்ம இணைந்து
செயல்பட்டா
செயல்பட்டாதான் நம்மளுக்கு வெற்றி, ஆசீர்வாதம், சுகம், மகிழ்ச்சி.
சுகம்.
அம்மா இந்த செடிக்கு வேலி போட்டிருக்காங்க அம்மா, அதை பார்த்தீங்களாம்மா?
ஆமாம்மா.
நம்ம ஏசப்பாவை சார்ந்திருக்கும் போது பிசாசு நம்மளை தொட முடியாது. ஏசப்பா பாதுகாப்பு தருவாரு. ஏசப்பா நம்ம கிட்ட எல்லாமே இருந்தாலும் ஏசப்பா நம்ம கூட இல்லைன்னா ஆபத்துமா.